துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தமிழருக்கு ஒரு தமிழர் வாக்களித்திருக்கிறார் தமிழருக்கு வாக்களித்த தமிழருக்கு எனது பாராட்டுகள் என பாஜக மாநில தலைவர் நயினா நாகேந்திரன் தெரிவித்தார் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் நயினா நாகேந்திரன் பேசியதாவது செங்கோட்டையன் அரித்துவார் செல்வதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் இருக்கிறது இன்னமும் பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் தமிழருக்கு ஒரு தமிழர் வாக்களித்திருக்கிறார் தமிழருக்கு வாக்களித்த தமிழருக்கு தர்மருக்கு எனது பாராட்டுக்கள் என தெரிவித்தார் வெளிநாட்டில் பிறந்த ராகுல் காந்திக்கு இந்தியர் என்கிற உணர்வு வராது தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசின் ஏவல் துறையாக உள்ளது வேலூர் இப்ராஹிம் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதை கண்டிக்கிறோம் என்னை தனிப்பட்ட முறையில் சந்தித்த இரண்டு காவல்துறையினரை பணிமாற்றம் செய்துள்ளார்கள் பத்து வயது பெண்கள் முதல் எழுபது வயது பெண்கள் வரை பாலியல் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள் சுதந்திரம் அடைந்ததிலிருந்தே தமிழ்நாட்டில் மிக மோசமான ஆட்சி இதுவரை நடந்தது அடிபட்டவர்கள் மீது வழக்கடித்தவர்கள் மீதும் வழக்கு இல்லை ஏர்போர்ட் மூர்த்தி கைது தொடர்பாக நைனா நாகேந்திரன் கருத்து தெரிவித்தார் சென்னை விமான நிலைய செய்தியாளர் எஸ் பிரபு ரெண்டு மூணு ஆச்சு அப்போ இன்னைக்கு வந்து கேட்குறீங்க அதாவது மதிப்புக்குரிய திரு செங்கோட்டையன் அவர்கள் திமுகவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ அவருடைய பொதுச்செயலாளர் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லி அதனுடைய அடிப்படையில் அவர் அரிதுவாக போறோம்னு சொல்லியிருக்காரு அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது சார் எங்களை பொறுத்த மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி வந்து மக்கள் விரோத ஆட்சி இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய எண்ணம் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பக்தர்களும் அந்த எண்ணம் தான் இருக்கும் அதில் அந்த அடிப்படையில் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வரணுங்கிறது எங்களுடைய எண்ணம்

ஏதாவது உரிமை கிடைச்சிருக்கு ஆனா தாவே தா விஜய்க்கு மொத்தம் இது வந்து மறுக்கப்படுறது கூட தலைவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இல்ல அதை பத்தி நான் கருத்து சொல்ல முடியாது ஏன்னா அது வந்து என்ன விஷயம் என்னங்கிறது அதை பற்றி நான் எதுவும் கருத்து என்னுடைய கருத்து சொல்ல முடியும் குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்க வந்து ராகுல் காந்தி மலேசியாவில் இருக்கிறார் அதாவது தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தமிழன் என்கின்ற உணர்வு இருக்கணும் இந்தியாவில் உள்ள ஒரு ப்ரொஜெக்ட்டு இந்தியன் என்கின்ற உணர்வு வேணும் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம த இந்தியாவுடைய உணர்வு வராது அது மாதிரி தமிழனுடைய தமிழனாக இருந்து வாக்களிக்க ஒரு தமிழனுக்கு ஒரு உரிமையிலும் பெற்றுக்கொள்ளலாம் வந்து சார் தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசினுடைய ஏவல் துறையா இருக்குது நேற்று முன்தினம் எங்கள் கட்சியை சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் வந்து ஒரு மருத்துவமனை மருத்துவமனைக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு என்ன ஒன்றா ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்குறதுக்கு அப்படி போயிருக்காங்க ஆனால் உடனே அவரை பல்வேறு குற்றப்பிரிவுகளில் வழக்குல பதிவு செஞ்சு உடனே சிறையில் அடைச்சிட்டாங்க அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் கடலூருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க எந்த விதத்தில் நியாயம் அது காவல்துறை என்ன வந்து ரெண்டு போலீஸ்காரர்கள் என்ன வந்து சந்தித்தாங்க உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி வெளியூருக்கு மாற்றிட்டாங்க இதுதானே இந்த ஆட்சியில் நடக்குது அது மட்டும் இல்ல எத்தனை இன்னைக்கு கூட நீங்கள் பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை இன்றைக்கி கூட பத்திரிகைகளை செய்திருக்கு பாலியல் வன்கொடுமைகள் பத்து வயசு குழந்தையிலிருந்து எழுபது வயசு பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமைகள் ஆசிரியர்கள்லாம் எல்லா பள்ளிக்கூடங்கள்லேயும் எல்லாம் போகையோடு தான் உள்ளே வர்றாங்க தலைமை ஆசிரியர்கள் வந்து மாணவிகளுக்கும் பாலியல் வன்கொடுமை இதுவரையிலும் இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த ஒரு நாலு வருடசத்திலும் இவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஆட்சி எங்கேயுமே கிடையாது ஆட்சி வந்து கட்டுப்பாடு இல்லை அவ்வளோதான் கண்டிப்பா நிச்சயமாவே அதான் நான் சொன்னை பார்த்து காவல்துறை வந்து அடிப்பட்டவங்களுக்கு மேல வழக்கு அடிச்சவங்க மேல வழக்கு இல்லை காரணம் அவங்க வந்து திமுக கூட்டணினுடைய ஆதரவாளர் இருக்கிறதுனால அந்த மாதிரி தான் ஒரு தலைகீழா நடக்குது யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களே பிடிச்சு உள்ளே போடுறாங்க அதான் நடக்கும் هي سي تپي روڈ وے